மார்ச் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, எங்கள் மீட்பரே, எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தகப்பனே உமது கண்ணு இமைக்குள் வைத்து எங்களை காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு ராஜா அப்பா, நீர் இல்லாமல் தகப்பனே இந்த உலகத்தில் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா, எங்கேயோ கிடந்த எங்களை தகப்பனே ஆண்டவரே உம் பாதம் வர வைத்து அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கருணையால் இயேசுவே எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே உன் பிள்ளை என்று நாங்கள் ஆண்டவரை கூறுவதற்கு தகுதியற்றவர்கள். அப்படிப்பட்ட எங்களை தகப்பனே அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களை அப்பா உன் பாதத்தில் வர செய்த உமது மேலான கிருபைக்காக நன்றி இயேசுவே. அப்பா, எத்தனையோ மக்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கஷ்டத்தாலும் ஆண்டவரே உன் வீடு இல்லாமல் தகப்பனை படுப்பதற்கு இடம் இல்லாமல் உண்ண உணவு இல்லாமல் அப்பா எத்தனையோ தேவை அப்பா அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் ஆண்டவரே இந்த மூலை முடுக்குகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இயேசுவே நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால் கருணை அப்பா, நீர் எங்கள் மேல் கருணை கொண்டதால் தகப்பனே அப்பா நாங்கள் ஆண்டவரே இருப்பதற்கு எங்களுக்கு இருப்பிடமும் அப்பா எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உண்பதற்கு உணவும் கொடுத்து எங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்து அப்பா எங்களை வாழ செய்கின்ற உமது உண்மையான அன்புக்காக நன்றி இயேசுவே. அப்பா, இந்த அன்பை நாங்கள் பல நேரங்கள் தகப்பனே உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து போயிருந்திருக்கின்றோம் தகப்பனே. எங்களுடைய சுய இன்பத்துக்காகவும் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே தேவைகளுக்காகவும் தகப்பனே ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் பிரிந்திருக்கின்றோம் தகப்பனே. எங்களை மன்னியும் அப்பா, எங்களை மன்னித்து தகப்பனே ஆண்டவரே திரும்ப எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. அப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் இயேசுவே. அப்பா, நாங்கள் திரும்பும்படியாக நீரே எங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, எங்களுக்கு தேவையற்ற காரியங்களிலிருந்து நாங்கள் விடுபட்டு எப்போதும் தேவ பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே. அப்பா, உம்முடைய வார்த்தையை நாங்கள் உள்வாங்கி அதன்படி எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வாழ்வாக்குவதற்கு உமது தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசு ராஜாவே, எங்களை மீட்டருளும் தகப்பனே. அப்பா, உமது கல்வாரி இரத்தத்தால் தகப்பனே எங்களை மீட்டு தகப்பனே அப்பா திரும்ப உம்மிடத்தில் நாங்கள் உம் பாதத்திற்கு வரும்படியாக செய்வீராக. இயேசுவே எங்களை பாரும் ஆண்டவரே. ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் எங்களையே சமர்ப்பிக்கின்றோம் இயேசுவே. அப்பா எங்களிடத்தில் ஆண்டவரே யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் அவர்களை சந்தித்து அவர்களுடைய உள்மன காயங்களை நீரே ஆற்றியருளும் தகப்பனே. ஆண்டவரே யாரிடத்திலும் சொல்ல முடியாத அப்பா ரகசிய தேவைகள் தகப்பனே ஆண்டவரே வேதனைகளோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஏறெடுத்து பார்த்து தகப்பனே அவருடைய கண்ணீருக்கு நீரே தகப்பனே பதில் சொல்லி அருளும் ஆண்டவரே. அப்பா என் தேவன் இருக்கின்றார், என்னை கைவிட மாட்டார் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நம்பிக்கையோடு வாழ்கின்ற அந்த மகனை மகளை நீரை பாரும் தகப்பனே. அப்பா இயேசுவே நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உமது பேரிரக்கத்தால் என்னை நீ மீண்டும் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களை ஏறெடுத்து பார்த்து தகப்பனே எங்கள் தேவைகளை உன் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. நானே குணமாக்கும் ஆண்டவன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே எங்களை குணப்படுத்தி அருளும் இயேசுவே. அப்பா வீடு ஆண்டவரே வீடு இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை அமைத்து கொடுப்பீராக. அப்பா கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே என்னை இந்த வாழ்க்கை என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் விரக்தியோடு வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே நீரே ஆறுதல் கூறியருளும். அப்படியாக இயேசுவே குழந்தை வரம் இல்லாத ஆண்டவரே தம்பதியர்களை நீரே ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து என்னாலும் அந்த வீட்டில் உண்மையான அமைதியும் சமாதானமும் எப்போதும் மகிழ்ச்சியும் நிரம்பும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எல்லா தேவைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே அப்பா எங்களையும் உமக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய உள்ள உடல் ஆன்மா எல்லாவற்றையும் உமக்காக நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே அப்பா உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் இயேசுவே. எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.